ஆண்டவரும் உலக இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புத்தகம் 21ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துரவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். ஆம் பிரியமானவர்களே, பராமரிக்கிறவரும் பாதுகாக்கிறவரும் மறவாதவரும் மாறாதவருமாயும் இருக்கிற நம்முடைய தேவன் பேரில் எப்பொழுதும் நம்பிக்கையுடையவர்களாயிருங்கள். அவர் ஒரு நாளும் ஒருபோதும் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். இங்கே ஆகார் என்கிற ஒரு அடிமை பெண்ணுடைய சூழ்நிலை சற்றே வித்தியாசமாக இருந்தது. அவள் வனாந்திரத்திலே தன் குழந்தையோடே கூட அலைந்து திரிந்து கொண்டிருந்தாள். துருத்தியிலிருந்த தண்ணீர் செலவழித்த பிற்பாடு பிள்ளைக்கு குடிக்க கொடுக்கிறதற்கு தண்ணீர் இல்லையே என்கிற வேதனையோடு ஒரு அம்பு பாயும் தூரத்திலே பிள்ளையை கிளத்திவிட்டு தூரத்தில் இருந்து என் பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று சத்தமிட்டு அழுகிறாள். அப்பொழுது வானத்திலிருந்து தேவதூதன் அவளை நோக்கி கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பிள்ளை இருக்கிற இடத்துல தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லி அவளுடைய கண்களை திறக்கிறார். அப்பொழுது அருகாமையிலே ஒரு தண்ணீர் துறவை கண்டு அந்த தண்ணீர் துறவிலே போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள் என்று நாம் இந்த பகுதியில் வாசிக்கிறோம். இதன் மூலமாய் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்ன தெரியுமா? நம்முடைய தேவன் உடன்படிக்கையின் தேவன். அவர் ஒருபோதும் தாம் பண்ணின உடன்படிக்கையை மறந்து விடுகிற தேவனும் அல்ல, மாற்றிக்கொள்ளுகிற தேவனும் அல்ல. 16வது அதிகாரத்திலே இந்த அடிமை பெண்ணாகிய ஆகாரிடத்திலே ஆண்டவர் ஒரு உடன்படிக்கை பண்ணினார். உனக்கு ஒரு பிள்ளை பிறக்கும், அந்த பிள்ளை மற்ற ஜனங்களுக்கு முன்பதாக துஷ்ட மனுஷனாயிருப்பான், ஆனாலும் அவனை பெரிய ஜாதி ஆக்குவேன் என்று சொல்லி ஏற்கனவே உடன்படிக்கை பண்ணியிருந்தார். அப்படிப்பட்ட தேவன் இந்த இடத்துல பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று ஆகார் அழுதபோது சும்மா இருக்கவில்லை. தன் உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து அந்த பிள்ளைக்கு உரிய காரியத்தை செய்து ஆகாரின் கண்களை திறந்து தான் பராமரிக்கிற தேவன் என்பதை வெளிப்படுத்தினார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, உங்களோடும் அவர் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். இந்த ஆகார் எகிப்து தேசத்தை சார்ந்தவள். அவள் ஒரு அடிமை பெண். அவளுக்கே ஆண்டவர் தாம் பண்ணின உடன்படிக்கையை மறவாமல் நினைவு கூர்ந்து அவளையும் அவள் பிள்ளையையும் ஒரு பெரிய ஜாதியாக்கி விசேஷமானவர்களாக உயர்த்தும் பொழுது ஏன் உங்களுக்கு செய்ய மாட்டார்? அவர் பராமரிக்கிறவர். உங்களோடு பண்ணின உடன்படிக்கையை, உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நினைவு கூர்ந்து கட்டாயம் அதை நிறைவேற்றுவார். அவர் பராமரிக்கிறவர் மாத்திரமல்ல, எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களை பாதுகாக்கிற தேவன், எல்லா நிலைமையிலும் உங்களை கைவிடாமல் கரம் பிடித்து வழிநடத்தி கொண்டு செல்லுகிற தேவன். அதனால் பிரியமானவர்களே, பராமரிக்கிறவரும் பாதுகாக்கிறவருமாயும் இருக்கிற நமது ஆண்டவரை குறித்து அறிந்து கொள்ளத்தக்கதாய் தினந்தோறும் ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே என்னுடைய ஆவிக்குரிய மனக்கண்களை திறந்தருளும் என்று கேளுங்கள். என்று ஆகாரின் கண்களை திறந்த பொழுதுதான் அருகாமையில் இருந்த தண்ணீர் துறவை அவளால் காண முடிந்தது. அதாவது தேவன் பராமரிக்கிற தேவன் என்பதை அவளால் அறிந்து கொள்ள முடிந்தது. உங்களையும் பராமரிப்பார். கர்த்தர் உங்கள் மேய்ப்பராயிருக்கிறார். நீங்கள் ஒரு நாளும் தாழ்ச்சி அடைவதில்லை. எதுவும் உங்களுக்கு குறைவாய் இல்லாதபடிக்கு நிறைவாய் நடத்துவார். ஆகையினால் பிரியமானவர்களே, உங்களை பராமரிக்கிற தேவனிடத்துல மிகவும் நம்பிக்கையாயிருங்கள். அது மட்டுமல்ல, எலிசாவின் வேலைக்காரன் 2 ராஜாக்கள் 6வது அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது அவன் இருந்த மலையைச் சுற்றிலும் எதிரி நாட்டு இராணுவ வீரர்கள், குதிரைகள், ரதங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கிறதை பார்த்து, ஐயோ என் ஆண்டவனை என்ன செய்வோம் என்று பயப்படுகிறான். எலிசா ஆண்டவரிடத்துல விண்ணப்பம் பண்ணி, ஆண்டவரே இவன் கண்களை திறந்தருளும் என்று சொல்லி ஜெபித்த பொழுது ஆண்டவர் அந்த வேலைக்காரனுடைய கண்களை திறந்தார். அந்த மலையைச் சுற்றிலும் அக்னிமயமான ரதங்களும் குதிரைகளும் இருப்பதை அவன் பார்த்து அதிசயப்பட்டு போனான். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும். எப்பொழுதெல்லாம் நாம் புலம்புகிறோம் தெரியுமா? எப்பொழுதெல்லாம் நாம் வேதனைப்படுகிறோம் தெரியுமா? நம்முடைய ஆவிக்குரிய கண்களில் தெளிவில்லாமல் போகும்போதுதான் வேதனையும் புலம்பலும் அழுகையும் கண்ணீரும் நமக்கு அதிகமாகும். இந்த காலை வேளையிலே ஆண்டவரே என் கண்களை திறந்தருளும், நீர் பராமரிக்கிறவர் என்பதையும், நீர் பாதுகாக்கிறவர் என்பதையும், நீர் கைவிடாத தேவன் என்பதையும், எப்போதும் எங்களை விட்டு விலகாத தேவன் என்பதையும் நாங்கள் அறிந்து கொள்ளத்தக்கதாய் எங்கள் கண்களை திறந்தருளும் என்று ஆண்டவரிடத்தில் மன்றாடுங்கள். அவர் உங்களோடு தான் இருக்கிறார். ஒரு நாளும் ஒருபோதும் அவர் உங்களை கைவிட மாட்டார். அதை அறிந்து கொள்ளத்தக்கதாய் உங்களுடைய கண்கள் அல்லது நம்முடைய கண்கள் இன்று திறக்கப்படுவதாக ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, எங்களை பராமரிக்கிறவரும் பாதுகாக்கிறவரும் ஆகிய கர்த்தர் எப்போது எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை அறிந்து கொள்ளத்தக்கதான எங்கள் மனக்கண்களை எப்பொழுதும் ஆண்டவர் திறந்தருளுவீராக. இந்த சத்திய வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவர் ஒருபோதும் ஒரு நாளும் கைவிடுகிற தேவன் அல்ல, விலகுகிற தேவன் அல்ல. அவர் பராமரிக்கிறவரும் பாதுகாக்கிறவரும் மறவாதவரும் மாறாதவருமான தேவன் என்பதை அறிந்து உம் பேரில் நம்பிக்கையா இருக்க உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்று உங்கள் கண்களை திறந்தருளட்டும். ஆமேன்.